மனநலம்னா சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் கத்தி கொண்டிருக்கிறது தான் மனநல நோய் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உங்களில் எத்தனை பேர் இரவில் நல்லா இப்போ போய் சாப்பிட்டு தூங்கிட்டு நல்ல ஒரு அன்இன்டரப்டட் ஸ்லீப்புமாங்க, எந்த இடையூறும் இல்லாமல் தூங்கி அதிகாலையில் ஒரு ஒன்றுக்கு வரலாம், இல்லை மலம் கழிக்கிறதுக்கான உந்துதல் வரலாம். அப்போ ஒரு 6, 6:30 மணிக்கு எழுந்த 10 நிமிடத்தில் ஒரு பீரிக்கும் உற்சாகம் உங்களை எத்தனை பேருக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் மனநோய் இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு சார் இருக்கு? நம்மில் பல பேருக்கு இல்லை. பல பேருக்கு ஏன்டா விடியுதுன்னு ஒன்று, தூங்கின மாதிரியே இல்லாமல் புரண்டு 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 இப்படி அப்படின்னு படுக்கிறது, 3 தடவை 4 தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு? பல பேர் நம்ம நம்மை அறியாமல் நம்ம ஒரு சின்ன உளவியல் சிக்கலில் இருந்து கொண்டே இருக்கிறோம். நான் இங்கே உட்கார்ந்து குழந்தைகளெல்லாம் ஆடுறதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன்.